அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்சோதி. எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க, கொல்லா நெறியே குவலயமெல்லாம் ஓங்குக. திருவருட்பிரகாச வள்ளற்பெருமான் இந்த உலகிற்கு வகுத்தளித்த சுத்த சன்மார்க்க நெறியினை தமது சொற்பொழிவுகள் மூலமாகவும் பல்வேறு நூல்கள் வடிவமாகவும் தந்தவர்தான் திண்டுக்கல் சுவாமி சரவணானந்தா அவர்கள். அவர்கள் தயவு வாழ்வு என்ற ஒரு அற்புதமான பதிகத்திற்கு உரை விளக்கம் சொல்லியுள்ளார்கள். அதாவது சொற்பொழிவின் மூலமாக. தயவு வாழ்வு இருபத்தி ஏழு ஆறு ஒன்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்று. இன்று இருபத்தி ஏழாவது பாடலுக்கு பொருள் காண்போம். சென்ற வார பாடல் பொதுநடம் போற்றிடப் புரியே என முடிவடைந்து இப்பாடல் போற்றிடற்குன்னை என்று தொடங்கப்பட்டுள்ளது. சென்ற வார பாடல் இருபத்தி ஆறு. என்னுரை என்னும் படியுளதெதுவோ என்னுடல் உயிருமற்றெல்லாம் நின்னதாக் கொண்டு நின்றயவாலே நிகழ்த்துகின்றாயதனாலே உன்னுடை தயவே என்னுடையுரையாய் ஒலித்திடக் கண்டு நிற்கின்றேன் பொன்னுரை கடந்த பொங்கொளிர் மேனி பொது நடம் போற்றிடப் புரியே என முடிவுற இவ்வார பாடல் போற்றிடற்குன்னை என தொடர்கிறது. பாடல் எண் இருபத்தி ஏழு. போற்றிடற்குன்னை புந்தியில் நினைக்க பொய்படா தயவொடு போந்தாய் ஏற்றிடற்கெழுந்த என் மனமிளையே இன்னமுதாயனுட்பெருகே சாற்றிடற்கரிய தன்னருள் உணர்வை ததும்பிடச் செய்திடல் நன்றே தேற்றிடற்குரிய தேன்மொழி செப்ப தேடினும் கிடைக்கிறதிலையே. போற்றிடற்குன்னை புந்தியில் நினைக்க பொய்படா தயவோடு போந்தாய். நாம் இறைவனை போற்ற வேண்டும், துதிக்க வேண்டும். எப்படி போற்றுவது? ஏன் இறைவனை போற்றுகிறோம்? நாம் இறைவனின் பெருமைகளை எண்ணி எண்ணி அவர் நமக்கு உதவுகின்ற அருளை எண்ணி போற்றுதல் செய்ய வேண்டும். நாம் அவரை போற்றினாலும் போற்றாவிட்டாலும் நம்மை காத்து வருபவர். நாம் அவரை நினைத்தாலும் நினைக்க மறந்தாலும் அவர் நம்மை எக்காலத்திலும் எவ்விடத்திலும் காத்து கொண்டும் நாம் வேண்டுவதையும் வேண்டி பெறுவதற்கு மறந்ததையும் கொடுத்து நம்மை வாழச் செய்பவர். நமக்கு தேவையானவை எவை, நன்மை தருவன எவை என்பதை நாம் அறியாவிட்டாலும் அவற்றை தாம் அறிந்து வழங்கி வாழ்விப்பவர் ஆவார். நாம் இறைவனிடத்தில் வேண்டி கேட்பதெல்லாம் நமக்கு கிடைப்பதில்லை. ஏனெனில் நமக்கு தீமை பயக்கக்கூடியவையும் இருக்கலாம். ஆகையால் அவற்றை வழங்காமல் இறைவன் தடுத்து விடுகின்றார். அதனால் கேட்டது கிடைக்கவில்லையே என இறைவனை குறை கூறி பயன் இல்லை. இது வழங்கப்படாமல் இருப்பதிலும் ஒரு காரணம், ஒரு நல்ல விளைவு ஏற்படலாம் என எண்ணி பொறுமையுடன் இருக்க வேண்டும்.
எது நடப்பினும் எது வரினும் எல்லாம் இறைவனின் அருட்செயல்களே என தெரிந்து கொண்டு எப்பொழுதும் இறைவனை நாம் மனத்தில் நினைத்து துதித்து கொண்டே இருத்தல் வேண்டும். இப்பாடலில் புந்தியில் நினைக்க என்று சொல்லப்படுகிறது. புந்தி என்ற சொல்லுக்கும் புத்தி என்ற சொல்லுக்கும் ஒரு எழுத்து மட்டுமே வேறுபடுகின்றது. புந்தி என்பதில் இந்து மெல்லினமாகும். ஆனால் மனம் என்பது மென்மையானது, இலேசானது, இளகும் தன்மையுடையது. புத்தி என்னும் சொல்லில் இத் வல்லினம் மெய்யறிவை குறிப்பது. நாம் இறைவனை புந்தியில்தான் நினைக்கின்றோம், புத்தியில் நினைக்கும் தன்மையை இன்னும் பெறவில்லை. அவ்வாறு நாம் இறைவனை புந்தியில் நினைப்பதற்கு அவர் பொய்படா தயவோடு தோன்றியுள்ளார். பொய்படா என்பது அழியாத மறையாத உண்மை தயவோடு நம்மில் விளங்கி கொண்டுள்ளார். ஏற்றிடற்கிழந்த என் மனமிளகி இன்னமுதாயனுட்பெருகி என்னும் வரிகளால் நம்மில் எழுந்தருளியுள்ள இறைவனை பார்த்து நான் போற்றுமாறும் வணங்குமாறும் நீ என்னுள் எழுந்தருளி விளங்கி கொண்டுள்ளாய். அவ்வாறுள்ள உன்னை அடைந்திட நீ என்னை உயர்த்துகின்றாய். எழுந்த என் மனம் உன் அருளால் இளகி உருகி இனிய அமுதமாக பெருகி என்னுள் நிறைந்துள்ளது. ஏத்துதல் என்றால் போற்றுதல், ஏற்றுதல் என்றால் மேலே ஏற்றுதல் என்ற பொருள் உடையது. சாற்றிடற்கரிய தன்னருளுணர்வை ததும்பிடச் செய்திடலன்றே என்பதில் உன்னை போற்றி நிற்கும் தருணம் உன்னுடைய மேன்மையான அருள் அமுத சக்தியால் என்னுடைய அறிவும் உயிர் உணர்வும் உடலும் நிரம்பி ததும்பி நிற்கின்றது. அந்த இன்ப நிலையை சாற்றிட, அதாவது வெளியில் சொல்லிவிட முடிவதில்லை. மௌனமாக இருந்துதான் அனுபவிக்க இயலுகின்றது என விவரிக்கப்படுகின்றது. தேற்றிடற்குரிய தேமொழி செப்பத் தேடினும் கிடைக்கிறதிலையே என்னும் வரிகளால் ஒப்பற்ற அவ்வின்ப நிலையை நான் வெளியிட விரும்பினாலும் அதற்குரிய சரியான சொற்கள் கிடைப்பதில்லையே. மேலும் அனுபவித்து உணர வேண்டிய ஒன்றினை எப்படி வார்த்தைகளால் வடிக்க இயலும் என வினவப்படுகின்றது. சர்க்கரை இருக்கின்றது, அது இனிப்புச் சுவையுடையது என்று சொல்லலாம். அந்த இனிப்பு இப்படித்தான் இருக்கும் என்று சொற்களால் விளக்கி கூற இயலுமா? இயலாது. அதனை வாயில் இட்டு சுவைத்துத்தான் அறிய முடியும். சத்விசாரத்தால் நமது சிறநடு விளங்கும் கடவுளான்ம ஒளியை சார்ந்து நிற்கும் போது நிற்கும் தருணம் அந்த நிறை இறை ஒளியின் அருள் ஆற்றலே நமது உயிர் உணர்விலும் உடலிலும் நிறைந்து விளங்கும் போது அந்நிலையில் பெறப்படுகின்ற இன்பானுபவ உணர்வை சொற்களால் வெளிப்படுத்த இயலுவதில்லை. அப்படியே வெளியிட்டாலும் ஓரளவிற்குத்தான் அந்த உணர்வு அனுபவத்தை விவரிக்க இயலும், முழுவதும் இயரிக்க விவரிக்க இயலுவதில்லை. அவ்வாறு ஓரளவிற்கு வெளிப்பட்டவையே வெளியிடப்பட்டவையே பாக்களாக பா மாலைகளாக தொகுக்கப்பட்டுள்ளன. தூய அன்போடு இறையருள் பெறுவதொன்றையே நோக்கமாக கொண்டு வாழ்ந்த மகான்கள், ஞானிகள் எல்லாம் தாங்கள் பெற்ற இன்பானுபவ நிலையை பாடல்களாக வெளியிடுவதற்கும் அந்த அருள் உணர்வே துணையாக நின்று உதவி சொற்களை எடுத்து கொடுக்க பா மாலைகளை தொடுத்து இறைவனுக்கே சூட்டி மகிழ்ந்தனர். வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள பாடல்கள் எல்லாம் இவ்வாறு வழங்கப்பட்டவையாகும். பெரிய புராணம் பாடிய சேக்கிழாருக்கு இறைவனே உலகெலாம் உணர்ந்து ஓதற்கரியவன் எனத் தொடங்கி கொடுத்தார். அருணகிரிநாதருக்கு முத்தை தரு என்று அசரீரியாக தோன்றி அடியெடுத்து கொடுத்தது. நாற்பது ஆண்டுகளுக்கு முன் எழுதப்பட்ட இத்தயா விளக்க மாலை பாடல்களும் அந்த தயவே உள்நின்று உணர்த்த எழுதப்பட்டது ஆகும். இலக்கண இலக்கியங்களை படித்து அதன் உதவியால் எழுதப்பட்டது அல்ல. இந்த அந்தாதி பாடல்களில் இத்தனை கருத்துக்கள் நிரம்பியுள்ளன. நிரம்பியுள்ளதை அன்று எழுதும்போது கூட அறிய முடியவில்லை. அன்று எழுதப்பட்ட பாடல்களுக்கு இப்பொழுது இத்தனை விரிவான விளக்கங்கள் கிடைப்பதும் வெளிப்படுவதும் தயவின் அருளேயின்றி வேறல்ல. தேகப்பற்றுடன் இருந்து கொண்டு தான் கற்றுள்ள கல்வி அறிவின் துணை கொண்டு பாடல்கள் இயற்றுவதில் அமைக்கப்படும் சொற்களும் பொருள்களும் அவ்வளவு சிறப்பாக அமைவதில்லை. பலகாலம் பயின்று அதிக முயற்சியோடு எழுத வேண்டியுள்ளது. வேண்டிய சொற்களை தேடி கண்டுபிடித்து தொகுத்தாலும் கூட அவை கடவுள் உண்மையை காட்டிக் கொடுப்பனவாக அமைகின்றதில்லை. மன ஓர்மையுடன் ஒரே சிந்தனையுடன் தயவையே சார்ந்து நிற்கும்போது அத்தயவே உள்நின்று உணர்த்த பாடலுக்குரிய சொற்கள் துள்ளி குதித்து கொண்டு வரும். ஒவ்வொரு சொல்லும் நான் முந்தி நீ முந்தி என படை வீரர்களைப் போல வந்து நிற்கும். இப்பாடல்களை எழுதத் தொடங்கும் முன்னர் என்ன எழுதுவது, எப்படி எழுதுவது என்ற சிந்தனையுடன் தயவு என்னும் தலைப்பு கொடுத்து தொடங்கப்பட்டது. அதன்பின் பாடல்களுக்குரிய சொற்கள் தங்குதடையின்றி உள்ளிருந்து தோன்ற அவையெல்லாம் தொகுக்கப்பட்டு தயா விளக்க மாலையாக அமைந்துள்ளது. இவற்றுள் சொல்லும் பொருளும் தானாகவே சிறப்பான வகையில் அமைந்து விடுகின்றன. எளிமையும் இனிமையும் இணைந்து எல்லோரும் பகு படித்தறியும் வண்ணம் உள்ளது. தேவாரம், திருவாசகம் போன்றவைகளில் பாடல்கள் ராக தாளத்தோடு பாடினால்தான் வரும். சில பாடல்கள் கடினமான சொற்களோடும் பொருள் புரியாதனவாகவும் இருக்கும். ஆனால் வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள திருவருட்பா பாடல்கள் எல்லாம் இனிமையானவை. படித்தவர்க்கும் படிக்காதவர்க்கும் பொருள் புரியுமாறு அமைந்துள்ளன. இதில் நம்முடைய செயல் என்று சொல்லிக்கொள்ள எதுவும் இல்லை. எல்லாம் அருட்பெருஞ்சோதியின் தனிப்பெரும் கருணை செயலே ஆகும். அதுவே இன்று தயவாக கடவுள் உண்மையோடு நம் உண்மையையும் விளக்குவதாக அமைந்துள்ளது. த வண்ணமாய் எங்கும் நிறை இறைவன் ய வண்ண ஆன்ம வடிவினராக இருந்து கொண்டு உ வண்ண பிரபஞ்ச காரியப்பாடுகளை நடத்தி வருவதை நாம் அறிகின்றோம்.
எந்த ஒரு பாடலுக்கும் புறப்பொருள் ஒன்றாகவும் உண்மை பொருள் ஒன்றாகவும் இருக்கும். புறத்தே தோன்றும் உபாயப் பொருளை விடுத்து உண்மை பொருளை அறிந்து உணர வேண்டும். உதாரணமாக திருக்குறளில் ஒரு குறட்பாவை எடுத்துக்கொள்ளலாம். கண்டு கேட்டு உண்டு ஈர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒண்டொடி கண்டே உள. திருக்குறள். இக்குறட்பாவிற்கு சாதாரணமாக தேகப்பற்றுடன் புறப்பொருளை நோக்கினால் கண்டும் கேட்டும் உண்டும் முகர்ந்தும் உற்றும் அறிகின்ற ஐம்புலன் இன்பங்களும் ஒளி பொருந்திய வளையலை அணிந்த பெண்ணிடத்தில் அமைந்துள்ளன என்பதாகும். ஆனால் இதன் உண்மை பொருளை ஒளி நிலையிலிருந்து நோக்கினால் கிடைக்கும் பொருள் உயர்வானது ஆகும். ஒண்டொடி என்பது ஒளி பொருந்திய வளையல் என்பது ஒரு பொருள், ஒளி வட்டம் என்பது மற்றொரு பொருள். ஆன்ம ஜோதியைச் சூழ சப்த தாதுக்கள் வட்டமாக வளையமாக சுழன்று இந்த தேகம் உருவாகின்றது. இங்கு பெண் என்பது பெண் கூறாகிய தேகத்தை குறிக்கும். ஆணின் தேகமும் பெண்ணின் பெண் கூறுதான், பெண்ணின் தேகமும் பெண் கூறுதான். கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலன் இன்பங்களும் பெண்கூறாகிய தேகத்தினிடத்தில் அமைந்துள்ளன என்பது பொருளாகும். வள்ளல் பெருமான் வழங்கியுள்ள திருவருட்பா அருள் விளக்க மாலை பாடல் ஒன்றில் இக்கருத்து விவரிக்கப்படுகின்றது. கண்களிக்க புகை சிறிதும் காட்டாதே, புருவக்கலை நடுவே விளங்குகின்ற கற்பூர விளக்கே, பண்களிக்க பாடுகின்ற பாட்டில் விளை சுகமே, பத்தருளை தித்திக்க பழுத்த தனிப்பழமே, மண்களிக்க வான்களிக்க மணந்த சிவகாம வல்லி என மறைகளெல்லாம் வாழ்த்துகின்ற வாம, பெண்களிக்க பொது நடஞ்சை நடத்தரசே, எனது பெரும்புகழ் சேவடிகளுக்கு என் அரும்பும் அணிந்தருளே. வாம பெண்களிக்க என்பதில் வாமம் இடது பாகம், இடது பாகம் பெண்கூறு, பெண்கூறு இறைவனின் அருட்சக்தியே பெண்கூறாகிய இம்மனித தேகம் பொருந்தி இருப்பதால் தான் ஐம்புலன் உணர்வுகளையும் உணர்ந்து அறிய முடிகின்றது. இக்கருத்தையே கண்களிக்க பார்த்தல், பண்களிக்க பாடுகின்ற கேட்டல், பத்தருளை தித்திக்க சுவையறிதல், மண்களிக்க வான்களிக்க மணம் மணந்த முகர்தல், பெண்களிக்க தொட்டு அறிதல் ஆகிய ஐம்புலன் உணர்வுகளும் வரிசைப்படுத்தி விளக்கி கூறப்பட்டுள்ளது. அருள் நிலை நின்று அனுபவித்து அறிய வேண்டியவற்றை வெறும் சொற்களால் விளக்கிவிட முடியாது. வள்ளல் பெருமான் தாம் பெற்ற இன்பானுபவங்களை அனுபவ மாலை என்னும் தலைப்பில் தொகுத்து வழங்கியுள்ளார். இவ்வனுபவ மாலைக்கு பொருள் எழுத முடியாதா எனச் சிலர் கேட்கின்றனர். அனுபவ மாலை பொருட்களுக்கு பாடல்களுக்கு சொற்பொருளை மட்டும் சொல்லி பயனில்லை. உபாயப் பொருளை எல்லோரும் அறியலாம்.
உண்மை பொருளை அருளறிவு கொண்டு அக விசாரத்தால் அறிந்துணரலாம். ஆனால் அனுபவப் பொருளை ஒவ்வொருவரும் அந்த நிலையிலிருந்து அனுபவித்து அறிய வேண்டும். எனவே அனுபவ மாலைக்கு பொருள் எழுத இயலாத நிலையில் உள்ளது. மன ஓர்மையோடு திரும்ப திரும்ப படித்தால் பொருள் தானாகவே உணர்த்தப்படும். அருள் நிலையில் இறைவனோடு ஒன்றி நிற்கும்போது அருள் மணமாம் கற்பூர மணம் நம் உடலில் ஏற்படுகின்றது. இதனை புறத்தே உள்ளவர்கள் தாம் பெற்றுள்ள முகரும் சக்தியால் ஒருவாறு அறியக்கூடும். ஆனால் அகநிலை நின்று அருளால் பூர்ணமாக பெறலாம். இக்கருத்து அனுபவ மாலை பாடல். அம்பலத்தே திருநடஞ்சை அடிமலர் என் முடிமேல் அணிந்து கொண்டேன், அன்பொடும் என்னாருயிர்க்கும் அணிந்தேன். எம்பரத்தே மணக்கும் அந்த மலர் மணத்தை தோழி என்னுரைப்பேன் உரைக்க என்றால் என் அளவென்றதுவே. வம்பிசைத்தேன் அன்றடி நீ என்னருகே இருந்துன் மணிநாசி அடைப்பதனை திறந்து முகர்ந்தறிகான். நம்புருபார் முதல் நாத வரையுள நாட்டவரும் நன்கு முகர்ந்தனர் வியந்தார் நன்மணம் ஈதனவே. ஒளிநிலை நின்று அனுபவித்து அறிந்து கொள்வாய் என்பதை மணிநாசி அடைப்பதனை திறந்து முகர்ந்தறிகான் என்னும் வரிகள் விளக்குகின்றன. இறைவனிடத்து மாறாத அன்பும் ஆழ்ந்த பக்தியும் கொண்ட ஆண்டாள் இந்த கற்பூர மணத்தின் உண்மையை அறிந்திருந்தாள் என்பதை கற்பூரம் நாறுமோ கமலப்பூ நாறுமோ என்னும் பாடல் வரிகளால் அறிகின்றோம். இவர்கள் அறிந்ததோடு நின்று விட்டனர். வள்ளல் பெருமானோ அறிந்து அடைந்து அனுபவித்து அதனை பாக்களாக வழங்கியுள்ளார். கற்பூரம் மணக்கின்றதென்னுடம்பு முழுதும் கணவர் திருமேனியிலே கலந்த மணமதுதான். இற்பூத மணம் போலே மறைவதன்று கண்டாய் இயற்கை மணம் துரிய நிறை இறை வடிவத்துளதே. பொற்பூவு நறுமணமும் கண்டறியார் உலகர் புண்ணியனார் திருவடிவில் நன்னியவாறதுவே. நற்பூதி அணிந்த திருவடிவு முற்றும் தோழி நான் கண்டேன் நான் புணர்ந்தேன் நான் அது ஆனேனே. அனுபவமாலை பாடல். இவ்வாறு அருள்நிலையை சார்ந்து அடைந்து நின்று நான் எனது என்னும் அகங்கார மமகார தன்மைகளை விடுத்து பாடும் பாடல்கள் சிறப்பாக அமைகின்றன. இத்தயாவிளக்க மாலை பாடல்கள் அனைத்தும் தயவால் உணர்த்தப்பட்டு வெளிவந்தவை. தயவினை சார்ந்து நிற்கும்போது அதன் ஒலியையும் நாம் கேட்க முடிகிறது. பிறருக்கு கேட்கின்றதோ இல்லையோ தெரியாது. அகங்காரம் கொண்டு பாடும் பாடல்கள் தவறானவைகளாக அமைவது மட்டுமல்லாமல் தீமையை விளைவிக்கின்றன. பண்டை காலத்தில் புலவர்கள் அறிவாற்றலோடு விளங்கினர். ஆனால் கட்டுப்பாட்டுடன் கூடிய வாழ்வு இல்லாததால் புலமையும் வறுமையும் இணைந்தே இருந்தன. ஒரு புலவர் திருச்செந்தூர் முருகன் சந்நிதியில் பாடல் ஒன்றை பாடினார். அதில் கடைசி வரி பணிவு இல்லாமல் கடைக்கண் பார் என பாடினார். இறைவனும் கடைக்கண்ணால் பார்த்து விட்டார். அப்புலவருக்கு இருந்த கண் பார்வையும் சுருங்கி போய்விட்டது. அவர் தோளில் போட்டிருந்த துண்டில் அரையணா முடிந்து வைத்திருந்தார். அதனையும் யாரோ அடித்து கொண்டு போய்விட்டனர். அகங்காரத்தால் வந்த வினையை உணர்ந்து பின்பு வருந்து வருந்தி மன்னிப்பை வேண்டி பெற்றார். உள்ளே இருப்பதுதானே வெளியில் வரும். இங்கு அருகிலுள்ள கோவிலில் தினமும் அன்னை மரி உன்னையன்றி ஆறுதலை யார் தருவார் என்ற பாடல் பாடப்படுகின்றது. அதிலுள்ள சொற்கள் தரும் பொருளை கவனிக்க வேண்டும். அன்னை மரி is equal to தாய் ஆடு ஆகும். ஆறுதல் என்ற சொல் ஆறு தலை என்று சொல்லப்படுகின்றது. தாய் ஆடு என்ன தரும்? ஆறு தலை, ஆறு குட்டிகளைத்தான் தரும். அருளுணர்வோடு பாடப்படாத காரணத்தால் சொல்லும் பொருளும் இப்படி வேறுபாடாக அமைந்து விடுகின்றன. எனவே தயா ஒழுக்கத்தோடும் உணர்வோடும் இருந்து கொண்டு எது பாடினாலும் குற்றமும் குணமாக கொண்டு நன்மையே வழங்கப்பெறும். குழறி குழறி குமரனைப்பாடு என்பர். தயவிலா கல்வி அறிவும் பக்தி வழிபாட்டு இன்னிசைகளும் பெரும் பயன் தரா. இழுக்குடைய பாட்டிற்கு இசை நன்றாய் அமைந்திருக்கலாம். திருவருள் அந்த இசைக்கு இசைந்து விடாது. தயாபெருஞ்சோதியை தனிப்பெரும் தயவினால்தான் சார்ந்து கொள்ள முடியும். தயவு. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி தயவு.